வணக்கம், welcome to சுவை 6. இன்னைக்கு பாசி பருப்பு குழம்பு பார்க்கலாங்க. இது உப்பு பருப்புன்னு நாங்கள் சொல்லுவோம் கொங்கு மண்டலத்தில். பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலில் பார்க்கலாம். இப்போ வந்து நெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குங்க. இப்போ வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம் ரெண்டு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்திக்கிறேன். வரமிளகா, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்திருக்கிறோம். இப்போ வந்து பருப்பு வேக வச்சு கடைஞ்சி வச்சதை ஊற்றிக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் மறந்துட்டேன், தாளிக்கிறதுக்கு முன்னாடியே மஞ்சத்தூள் போட்டுக்குங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இது சூப்பராக இருந்ததுங்க. நெய் மணத்தோட அப்படியே வீடே மணக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த பாசிப்பருப்பு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை 6, அப்புறம் இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.